கே பாலச்சந்தர் அவர்களுடைய திரைப்படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவங்க பல பேர் இருக்காங்க. அதுல ஒரு பிரபலம் தான் shihan hussain. புன்னகை மன்னன் திரைப்படத்துல ஒரு சின்ன ரோல்ல இவர் நடிச்சிருப்பாரு. அந்த திரைப்படத்தை தொடர்ந்து இவர் வேலைக்காரன், மூங்கில் கோட்டை, உன்னை சொல்லி குற்றம் இல்லைன்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. பத்ரி திரைப்படத்திற்காக நடிகர் விஜய்க்கு இவர் தான் கராத்தே பயிற்சி அளிச்சிருந்தாரு. அதே பத்ரி படத்துடைய தெலுங்கு ரீமேக்குக்காக பவன் கல்யாண் அவர்களுக்கும் இவர் தான் கராத்தே பயிற்சி கொடுத்திருந்தாரு. இப்போ சமீபத்துல ஹுசைன் அவர்கள் கொடுத்த பேட்டியில தனக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. நான் ஒரு நாள் வாழ்றதுக்கு இரண்டு யூனிட்ஸ் ரத்தம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பேன். எனக்கு மனதைரியம் அதிகம். நான் கராத்தே சொல்லிக் கொடுக்கும் இடத்தை விற்கலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன். அந்த இடத்துல தான் நான் பவன் கல்யாண் அவர்களுக்கு கராத்தே கத்து கொடுத்தேன். அதனால பவன் கல்யாணே அந்த இடத்த வாங்கிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே போல நடிகர் விஜய்க்கு என்கிட்ட ஒரு கோரிக்கை இருக்கு. அவர் தமிழ்நாடு முழுவதும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் மற்றும் வீராங்கனைய உருவாக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில நடிகர் விஜய் முஸ்லிம்களுடன் சேர்ந்து நோன்பு திறந்த அந்த நிகழ்ச்சியை பத்தி valaipechu anandhan அவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அவருடைய கருத்தை பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி ஒரு இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியை நான் பார்த்ததே இல்ல. எத்தனையோ தலைவர்கள் இதற்கு முன்னாடி இஃப்தார் நோன்பு திறந்திருக்காங்க. எங்கேயுமே தங்களுடைய கண்ணியத்தை அவங்க இழந்தது கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் வரும்பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரா மாதிரி தான் வேன்ல வந்தாரு. இஸ்லாமிய மக்கள் காலையில இருந்து எச்சில் கூட விழுங்காம நோன்பு வச்சிருக்கும் பொழுது விஜய பாக்குறதுக்காக வந்திருந்த நான் முஸ்லிம்ஸ்மே மசூதிக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதுல சில பேர் குடிச்சிருக்கவும் செஞ்சாங்க. இப்படி சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாம் அந்த இடத்துல நுழைஞ்சு அந்த இடத்துடைய புனிதத்தையே மாசுபடுத்திருக்காங்க. இதை எப்படி ஏத்துக்க முடியும்னு valaipechu anandhan அவருடைய கருத்து தெரிவிச்சிருக்காரு. valaipechu anandhan அவர்கள் பேசியிருக்க விஷயம் பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.